ஏம்மா பிரபா பை சஞ்சதா.
ஐயா வந்தாரே வந்தாரே, ஐயா வந்தாரே வந்தாரே, மன்மதம் போல் வந்தாரே, வந்தாரே வந்தாரே, மன்மதம் போல் வந்தாரே. அட வந்தது யாரு, அட வந்தது யாரு,
டேய் ஓய்,
வந்தது யாரு?
யாரா?
ஒன்னா நம்பர் டாபரு.
வாங்கிக்கோ. கொடுக்குறான் பாரு பெட்டி. அதுல சவுண்ட் வரணும் மகாராஜா.
என்ன அடிச்சானியா?
அடித்தால என்னடா?
அடிச்சானாவா?
அடித்தால என்னடா?
டேய் அடிக்க போறியா?
செடியில போட்டு படாத. ஆமாண்டா.
நேற்று வாங்க ஐநூறு குடுறா, ஐநூறுவா குடுறா.
டேய், நான் எப்படா வாங்கினேன் உங்ககிட்ட ஐநூறு ரூபா?
டேய் நேற்று வாங்கல.
நான் எப்படா? டேய் டேய், என்னது அது?
டேய்
பார்த்து மணி இங்கே அடிப்பாங்க. என்ன இது?
டேய் நேற்று வாங்க ஐநூறுவா குடுத்தா.
டேய், நான் எப்படா ஒரு ஐநூறு ரூபா வாங்கினேன்?
டேய் டேய் ஐநூறுவா குத்து.
டேய் ஏதுடா?
ஏய் போடா, வாடா வாங்க போடா.
வாங்கிக்கலாம்.
வந்தவ என்ன ஓதவா? என்னடா ஓதவா? என்ன
என்னடா இது?
என்னடா
என்ன மாதவா? அந்த ரெண்டு நடுங்க, ஏய் ரெண்டு நடுங்க நடுங்க.
ஆ வரவங்களாம் சூத்து கிசிட்டே வந்துருக்காங்க.
டேய்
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 அங்க அங்க எடு, அங்க எடு.
அப்படி போ.
டேய் டேய் ஆ ஆ ஆ ஆ ஆ எஸ் தான் கூட்டு வரணும்.
மாதவா, என் சேவகன் நான் அடித்தேன் என்று கோபம் செய்து கொண்டே சென்று விட்டான். சென்று கையோடு அழைத்து பார்க்கலாம். ஆமா
டேய்
இந்த பக்கம் எடு.
டேய் ஏன்டா பண்ணிடுறா?
ஆ லவ் பண்ண பொண்ணோட
ஏன்டா பண்ணிடுறா? ஏய் ஏன்னா போ, மகாராஜா போயிடாதா?
வர முடியாது சொல்லு போ. அவன் அவங்க ஆள் கூட போயிட்டான்னு சொல்லு போ.
ஆள் பேரா?
அந்த சொல்ற மாதிரி போ.
வாடா டேய். பேரா? மகாராஜா அவன் ஆள் கூட ஊரை விட்டு போறானா?
என்னடா? ஏய் இங்க வந்து சொல்ல. அவன் ஆளு கூட
ஊரை விட்டு போய் வரானா?
எதற்காக?
லவ் பண்ண கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணிக்க போறானா?
அப்படியா?
ஆ ஆ ஆ
அப்படி என்றால் அண்ணவர் இருவரையும் நானே சேர்த்து வைக்கிறேன். சென்று.
டேய் வாடா இங்க.
என்னடா
மகாராஜா கல்யாணம் பண்ணிக்க போறான், வாடா.
ஆ அவன் கல்யாணம் பண்ணி கேரளாவுக்கு போயிட்டான்னு சொல்லு போ. டேய் போடா, நடந்து வந்தா அவனுக்கு வந்துட மாட்டான்.
மகாராஜா அவன் ஆள் கூட கேரளாவுக்கு போயிட்டானா மகாராஜா?
மாதவ, அப்படியா?
ஆ
சென்றிருந்தாலும் பரவாயில்ல, கையோட இருக்க.
நண்டே இது அங்க வேஷம் போட்டுக்கிறாங்க, அவங்க கிட்ட குத்துட்டு வந்துடுறான் வச்சுக்க சொல்லியா.
ஆ அவன் மாதவன் அவங்க ஆள் ஒரு ஊருக்கு போனல ஆக்சிடென்ட்ல செத்துறான்னு சொல்லு போ.
போ.
மகாராஜா உங்க காவலாளி ஊரை விட்டு போனவன் கார் ஆக்சிடென்ட் செத்துறான் மகாராஜா.
மாதவ, ஏய் ஏய் மாதவன் இறந்து விட்டானா?
ஆமா மகாராஜா.
அப்படி என்றால்
ஆ
அவன் பாடி என்னத்த சொல்கிறான்?
அண்ணவனுக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஆ இறுதி சடங்கு செய்ய வேண்டும்.
இறுதி செய்ய வேண்டும் என்றால் என்ன தேவை?
ஆ என்ன தேவை? பாடியா?
பாடி எடுத்துன்னு வரணும்.
கேட்டுனாரு ஐயா. டேய் அவன் பாடி கேட்கிறாரா?
பாடியா? பாடி போட்டு வாங்கிக்கோ. டேய், அவன் பண்டமா பாட்டி போட்டுக்கிறான் போறோம்.
பண்டமா எங்க
தூரத்துல போறாரு பாத்துற பண்ட
மகாராஜா பாடி இல்லையா?
என்னடா
பாவாடை தான் இல்ல. ஏன் வேணாமா?
பாடி என்றால் அது அல்ல, அண்ணனுடைய சடலம்.
ஆ ஆ சடலம்
ஆமாம்.
போனோம் போனோம்லாம் போனோம்.
அப்படியே இந்த பக்கம் திருப்பி பிரி.
பாவாடை கட்டு போற தப்ப
ஏய், இந்த பக்கம் திருப்பி, அங்கேயும் எடு இங்கேயும் எடு.
ஏய் ஏய் என்னடா அவரு பணத்தை கேட்டுக்கிறாரா? ஏய் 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 பணத்தை நாய் எடுத்து
டேய், இத பார்த்து தூங்குடா, அவங்க எங்கட பாட்டான் சோப்பா இந்த பக்கம் அந்த பக்கம்.
ஏய் சுறுசுறு போடா.
தெரியாம யாரும்.
ஏய் கொஞ்சம் தூரம் அவன் தான் நின்னுறான்டா அவன்.
ஏய் கிட்ட வேணாம்.
மகாராஜா அவன் பணத்தை நாய் தூக்கி போச்சான்.
ஏய் ஏய் நாய் நாய் தூக்கி போயிருந்தால்
ஏய் கொஞ்சம் దగ్గర மாறா லேட்டா வந்தாங்க.
ஆ
அந்த நாயை
ஏய், இங்க எத்தனை வந்து.
நாய் வேணுமா?
ஏய்,
அந்த நாய் எந்த நேரத்துல அடிச்சு வச்சுன்னு தெரியலையே.
என்ன மேய் போறியா?
ஆ இந்த பக்கம் வரு.
நாய் வேணா.
டேய் அந்த நாய் என்ன கூப்பிட்டுறாங்க கேட்டுக்கிறாரு அவரு.
நாயா?
ஆ
நாய் அவன் காசு வித்துறான் சொல்லு போ. ஆமா போ.
ஏ நாய் சனாயிட்டு சொல்லு போ.
மகாராஜா ஆ
இருந்தாலும் மாதவனை கையோடு.
டேய்
அப்படியே திருப்பி.
ஏமே போறேன் ராஜேந்திர சண்டே இங்க தேவனா.
இடுப்புல வயித்துல அடிச்சுக்கிறான், கால்ல அடிச்சுக்கிறான்.
மாதவா மாதவா
மகாராஜா
உன்னை தேடி உன்னை தேடி எத்தனை பேர் அனுப்புறா?
நிலைமை தெரிஞ்ச மாதிரி பண்றான் அவன்.
டேய்
ஏன் அந்த நாய் மகாராஜா வந்தான் எங்க வீட்டாண்டிக்கா?
டேய்
இவனை அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணு பிரி.
போனியா இல்லையா?
ஏய் அவன்
போறான்
இந்த இடுப்புலயாவது வந்துரும்.
டேய் வந்த நாள் உன்கிட்ட போடுறா.
மகாராஜா அவன் வீட்டாண்ட வரல. நான் எங்க வீட்டாண்ட நாயை பார்த்து பயந்து ஓட்டுக்கிறான் மகாராஜா அவன்.
சரி இருக்கட்டும்.
ஆ
மாதவா, அந்த ரெண்டு நடுங்க என்னை கண்ட வந்து சொன்ன நடுங்க.
சொன்னால் தெரியும்.
ஏய்
சிறந்த பணிகள்
பாட்டு
ஆகவே
மகாராஜா, பாய்வதிலே புலி குட்டி,
புலி குட்டி,
நான் தட்டி தட்டி நடப்பதிலே முயல் குட்டி,
சபாஷ் முயல் குட்டி,
நீங்க துள்ளி துள்ளி ஓடுவதே மான் குட்டி.
மான் குட்டி,
மொத்த நீ தானே சாப்பிடல பண்ணி குட்டிய.
யாரா பன்னிக்குட்டி?
கோவிந்தா கோவிந்தா.
ஆ
ஆ ஆமா. டேய் தம்பியா,
மாதவா
டேய் வாடா டேய்.
மாதவா, என் சிரத்தில் புஷ்பிகள் ஆட பணிகள் சின்ன சபை நாடி வந்தால்
மகாராஜா, ஆ என்ன
రాజు వచ్చి వస్తానని చెప్పినాడు కొల్లాపురం రానే లేదా?
காலைல என்ன பண்றீங்க? நேரா பீகக் ஹாஸ்பிட்டல் பாத்தியா?
இருக்கு.
பீகக் ஹாஸ்பிட்டல் அங்க இருந்து என்ன பில் பண்றீங்க?
ஆ வந்துட்டேன்.
நாளைக்கு இது வீங்கி போகுது மொத்தம். அது
అప్పుడు பேசாது.
இருக்கட்டும் மாதவா, என் மேல விளக்கம்.
சொன்னால் தெரியும்.
நான் யார்?
தெரியுமே.
பாட்டியார் யாரா?
நீ யாரு எனக்கு தெரியுமே. ராஜ்குமார்.
அதெல்லாம் யார் இல்ல
உன் பாட்டன் போஜு மந்திரி. அவன் பாட்டன்டா போஜு மந்திரி.
மாதவா.
என்ன?
இருந்தாலும் என்னுடைய பாட்டு யார் தெரியுமா?
ஆ இந்த போஜு மந்திரிடா. ஏய் நின்னு வாங்குவோண்டா.
மாதவா, அஸ்தினாபுரத்தையாலும் அதிபல அதிபல துரியராஜன்
நான் ஒரு சிந்தி
மகாராஜா
கழுவவில்லை.
சூத்துக்கு என்னென்ன பேரோ?
நான் கட்சி விட்டவங்க எத்தனை பேரும்? மகாராஜா இரு மகாராஜா, அடிக்க போறியா?
ஆ
கோவம் வருதா?
ஆமாண்டா ஆமாண்டா ஆமாண்டா.
அடிக்க போறியா? கோவம் வருதா? இரு வரேன். ஏ மாமா பிரசாந்த்.
ఈ మిషనాక వేసుడు
ஆ ஆ போப்பா. ஏய்
சொல்றா டேய், சொல்றா.
மகாராஜா எத்தோ ஏய் இரு டேய், என்னோட கஷ்டம் அவன்,
కూర్చున్నారు
யாரா டேய், யாரா வச்சது டேய், யாரா வச்சதா?
என்னோட கஷ்டம் அவன் தம்பி கஷ்டம். அவங்ககிட்ட போயிட்டு டேய் ஓத்தா, டேய் என்ன அவனா, டேய் டேய் ஓத்தா,
யாரா? ஏய் டேய் கோத்தா, டேய் சரிடா, டேய் கோத்தா, டேய் அண்ணனா டேய், சரிடா, டேய் கோத்தா, கறி கோயம்புல எலும்பு, உன் கதையா வேணா சூத்த மூணு கிளம்பு.
அவங்ககிட்ட போடா. டேய் ஓத்தா, கறி குழம்புல எலும்பு, உன் கதையை அவனை சுத்தம் பண்ணு, கிளம்பு போ. அது அவங்ககிட்ட சொல்ற போட்டா, அவங்ககிட்ட சொல்லு போ.
டேய் டேய் என்னடா சொன்ன?
வயிறு மிச்சம் ரெண்டு கிலோ போட்டு வச்சுக்காங்களா சாப்பிட்டியா?
எங்க எங்க எங்க?
தூக்கிட்டு போய் கொட்டா பின்னாடி.
சரிடா,
டேய் டேய் வாடா.
என்னடா டேய் டேய் கோத்தா, கறி குழம்புல எலும்பு, உன் கதையா வேணா சூத்த மூணு கிளம்புன்னு சொல்லணுமா?
டேய் ஓத்தா, கறி குழம்புல எலும்பு, உன் கதையை வேணா சுத்தம் பண்ணு, கிளம்புன்னு சொல்லு போ. அப்படியே போய் அவங்ககிட்ட சொல்லு போ.
டேய் கோத்தா,
தலப்பா கட்டி போ. ஏய் தலப்பா கட்டி,
எப்படி டேய்
தலப்பா கட்டியா? டேய் என்ன கட்டுறா?
கட்டுடா, கட்டு தெரியாதுடா டேய், கட்டு தெரியாதுடா, நிக்க விட மாட்டேங்கிறாது.
ஏன்டா உனக்கு ஏன் வெடிப்பா? ஏன் இதுல போய் கட்டுற நிக்குமாடா?
ஏதோ ஒன்று சொல்லு டேய்,
போய் சொல்றா. டேய் மோத்தா, கறி குழம்பு எலும்பு, உன் கதையை வேணா கிளம்பு சொல்ற போடா.
என்னன்னு சொன்னா? டேய் கோத்தா, கறி குழம்புல எலும்பு, உன் கதையா வேணா கிளம்புன்னு சொன்னான்.
அவன் போடா.
டேய் கோத்தா, கறி குழம்புல எலும்பு, உன் கதையா வேணா சூத்த மூணு கிளம்புடா.
எலும்பு
அவன் எனக்கு மேல அடிக்கிறான்.
நீ அடிக்கிறல்ல, அதான் உனக்கு தெரியும் போ.
எனக்கு மேல அடிக்க தெரியாத.
நீ கரெக்டா அடிச்சா அவன் கரெக்டா அடிக்க போறான். போ.
தோசை தோசை கல் திரி போட்டு மாதிரிடா.
ஆண்டவா,
ஆ
அந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய அதிபல துரியோதனன்
ஆள கூடிய இரு இரு, அடி போறியா? அடி போறியா? நான் கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்வி பதில் சொல்லிட்டு அடி.
கேள்றா.
வெளிநாட்டுல போற குழந்தைக்கும் தமிழ்நாட்டுல போற குழந்தைக்கும் பல்லு எப்படி இருக்கும்?
ஏய் ஏய், பல்லு வெள்ளையா தானே இருக்கும், வெள்ளையா தான் இருக்கும்.
ஆ அச்சுன்னு வச்சுக்கோ, பிறந்த குழந்தைக்கு பல்லு இருக்குமா?
என்னடா?
పప్పి కచ్చేస్తుందా
அடிக்கூடாது போ. நீ போய் நீ தோத்துட்ட.
ఉండాయి.